உசிலம்பட்டி நகர திமுக சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மதுரை தெற்கு மாவட்டம் திமுக சார்பாக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. உசிலம்பட்டி அரசு தலைமை மருத்துவமனையில் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நகர திமுக சார்பாக மருத்துவமனையில் உள்ள ஐம்பத்து நான்கு தூய்மை பணியாளர் மற்றும் சுகாதார பணியாளர்களுக்கு சீருடை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் திமுக உசிலம்பட்டி நகரச் செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கப்பாண்டியன் தலைமையில் அரசு தலைமை மருத்துவமனையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு சீருடை மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வைத்து பேசினார். ஒன்றிய கழக செயலாளர்கள் S V S Murugan, M P Palani, மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் வி. குபேந்திரன், தலைவர் சி எம் வி கல்யாணி முன்னிலையில் நகர அவை தலைவர் சி எம் வி சின்னன் வரவேற்றார். நகர பொருளாளர் து. கா. ஜெயபிரகாஷ், நகர துணைச் செயலாளர் உதயபாஸ்கரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜெகன், மாணவரணி கே. பி. பிரபு, கிளைச் செயலாளர்கள் பிரபாகரன், செல்லப்பாண்டி, அரகர் தகவல் தொழில் நுட்ப அணி அலெக்ஸ் பாண்டியன், பிரவீன்நாத், சின்னபாண்டி, வழக்கறிஞர் அணி கனிராஜன், சிவக்குமார், நெசவாளர் அணி சரவெடி சரவணன், திமுக நிர்வாகிகள் பாறைப்பட்டி ராமசாமி, எஸ் ஓ பி சுரேஷ், சிவசாமி, ராஜபாண்டி, உமாநாத், பார்த்திபன், சீமை காளை வெங்கடேசன், பாண்டி, சந்தைப்பட்டி ராமன், சுந்தரபாண்டி, பிரகாஷ், தீபன், பிரசாத், சிலம்பரசன், ஐயர், பெருமாள், விஸ்வா, இளைஞர் அணி நிர்வாகிகள் வேட்டு ஜெயராமன், ராமராஜன், வீரகுமார், சரவணன் மற்றும் மருத்துவமனை அலுவலர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
புரையோடிய புண்கள், இப்படி நிறைய சொல்லிக் கொண்டு போகலாம். அதனால் மனிதனை ஆரோக்கியம்.
முத்துசாமி. அடுத்தபடியாக தனலட்சுமி, வனிதா, ராமகிருஷ்ணன்.
இங்க பாரு சார், இங்க பாரு. ஓகே. சின்ன பாண்டியனே, தள்ளிக்கணே தள்ளிக்கணே.
கருப்பசாமி.